வணக்கம் டாக்டர் இந்த கால மரதங்கணியில் நடந்த டிசிசி மீட்டிங்கில் நீங்கள் அதை அவாய்ட் பண்ணதுக்கு காரணம் என்ன என்னென்னா அப்போது மரதங்கணி மீட்டிங் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் செய்வார் என்று தான் எனக்கு சொல்லப்பட்டது அதால் நான் அதை பெருசாக விரும்பியில் ஏனென்றால் மருதங்கணியில் போய் ஒரு கேட்குற கேள்வியல் பொதுமக்களிட நலன்களுக்காக கேட்கல அதை கிரகிச்சு கொண்டு சொல்ல முடியாமல் போயிடும் என்று எல்லாமே இல்லை இப்போ இந்த தேவையில்லாமல் அதோட இவர் எங்கட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தன்னுடைய அடியாட்கள் என்று சொல்ற ஒன்று ரெண்டு பேரையும் எனக்கு சொல்லப்பட்டது அவர்களுக்கு குடிக்க கொடுத்து கூட்டிக் கொண்டு வந்து கத்திரத்துக்கு வைத்திருந்தாகவும் அப்ப நான் அந்த அப்படி காவாடித்தனமான டிசிசி மீட்டிங்ல நடத்துறவுல போகிறத விரும்புதுல அப்ப நானே அவை போனான் இன்றைக்கு சாவச்சேரியை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்கள் நடத்துவார் தான் எனக்கு சொல்லப்பட்டது கடிதத்துல இளங்குமரன் என்று இருந்தும் ரஜீவன் அவர்கள் நடத்த குடியரசு சாரிய விருவல்தான் கூட என்றால் ராஜீவன் வந்து ஒரு படித்த ஆசிரியர் அவரோட கதைக்கலாம் சொல்ல விடுவாங்க கூட ஒரு ஸ்கிரீன்ஷாட் என்ன என்னுடைய கேட்ட டாக்டர் அது எனக்கு சரியா பாதிக்குது என்ன வீட்ட வைஃப் எல்லாம் சண்டை பிடிக்கணும் அவருக்கு எடுத்து விடுங்க டாக்டர் அப்ப நான் எந்த கருத்து இல்லை எனக்கு இந்த போஸ்ட்ல கொமெண்ட் பண்ணா ஸ்கிரீன்ஷாட் அடிச்சு போட்டிருக்கேன் நான் உடனே எடுத்து விடுறேன்னு சொல்லி அதை எடுத்து விடுனேன் என்றால் ரஜீவனோட இப்ப எங்க மட்டுமில்ல மத்திய பொருளாதார நிலையம் வந்து சம்பந்தமாக நான் கேள்வியில் கேட்க ரஜிவன் அதை விளாங்கிக்கொள்ளுது கொள்வோம் டாக்டர் விளங்குது ஏதாவது கதப்பம் நீங்களும் முழுக்கா பார்லிமெண்ட்டுக்கு வாங்குவோம் நாங்கள் அது சம்மந்தமான கைத்தொழில் அமைச்சரோட கதைச்சு அதில் ஒரு இருநூறு மில்லியன் எங்கேயும் அதை வேண்டி ஒரு ப்ராஜெக்ட் நீங்களும் நாங்களும் சேர்ந்து செய்வோம் வாங்கோ டாக்டர் தான் ரஜுவன் வளமையாக கேட்கிறது ஆனால் இளங்குமரணை பொறுத்த வரைக்கும் என்னென்னால் நான் நினைக்கிறேன் என்பிபி அரசாங்கம் சற்று சிந்திக்க போனும் இளங்குமரண வந்து மக்கள் இந்த முக்கியமான விஷயங்களை கதை கவர் சம்பந்தம் என்றால் ரஜீவன் வந்து பொருத்தமானவராக இருக்கார் அதுமாரி இப்போ நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் அண்டே டிசிசி மீட்டிங்ல கூட பாராளுமன்ற உறுப்பினரும் அமைச்சரும் ஆகிய கௌரவ் சந்திரசேகர் வந்து என்று கத்திருந்தார் அவர் யாரை பார்த்து கத்திருந்தவர் என்று சொன்னால் நிப்பாட்டர் அடே குமரன் என்றுதான் கதச்சிருந்தவர் ஆனால் ரஜீவனோ அல்லது பவானந்த சரோ அப்படியான வாய் தர்க்கங்கள்ல தனிப்பட்ட ரீதியா கதை கேள் உண்டு நீங்க அதை வழியா பாத்துருக்கீங்க இப்ப இளங்குமரன் என்றது வந்து என்பிபி அரசாங்கத்தின் ஒரு பின்னடைவு நான் அங்க போய் மக்களுக்கு பின்னடவே ஏற்படுத்த விரும்புகிறேன் நடுங்க இன்னைக்கு அதுக்காக தான் நான் போயிடுவேன் அப்ப இன்று இப்ப மாலையில சாவச்சேரி டிசிசி மீட்டிங்ல நிறைய விடயங்கள் நடந்தது அதை உண்மையாவே சாவச்சேரி உங்களுடைய கோட்டை என்று சொல்லுவாங்க டிசிசி மீட்டிங் சாவச்சேரியில இந்த மாதிரி இருந்தது இல்ல அப்ப நான் அது என்னன்னா இந்தியா டிசிசி மீட்டிங்ல ரஜீவன் எம்பியே என்னோட கதைக்கே சொல்றேன் டாக்டர் நான் அவட்ட நான் ரஜீவன் எம்பிட்டு அண்ணன் நீங்கள் இப்ப சகசரி மாதிரி முக்கியமான இடங்களை நீங்கள் எடுத்து நடத்தில ஏனண்டா இன்றைக்கு பாருங்க இன்றைக்கு மீட்டிங்ல நடந்ததில இந்த முக்கியமான தீர்மானங்களும் எடுக்கல அதாவது என்னென்னால் கௌரவ பாரமன்ற உறுப்பினர் இளன் குமாரன் பாவம் அவரை நான் குறை சொல்றதுல உதாரணத்துக்கு நான் என்னொராள குறை சொல்றதால எனக்கு இந்த லாபமும் இல்ல இளங்குமரனால அதுல வந்து சில முக்கியமான விடயங்கள் கதைச்சு எடுத்துருக்கோம் முக்கியமான கண்டல் காடுகள் சம்பந்தமான பிரச்சனை பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனை அந்த பாதையில் சம்பந்தமான பிரச்சனை மடங்கட வைத்தியசாலை ஆதார வைத்தியசாலை கடைசியாக உறுதிமொழி கொடுக்க வேண்டியதா போய்ட்டு நான் சாவச்சேரி ஆதார வைத்தியசாலை பின்வரும் கோரிக்கையாக வைக்கப்பட்டது என்னென்றால் ஒன்று அந்த வைத்தியர்கள் கன்சல்டன்ஸ் இருக்கிறதுக்குரிய குவார்டர்ஸ் என்றது ரெண்டாவது வந்து நான் அவர்களுடைய வைத்தியர் கௌரவ வைத்தியர் ராஜீவன் அவர்கள் கேட்டிருந்தது வந்து டாக்டர் ராஜீவன் அந்த ரேம் அமைக்கிறதுக்கு அதாவது வந்து ரெண்டாம் போர்ட்டுக்கு வந்து ரேம் அமைக்கிறதுக்குரியது ரெண்டு போட்களை இணைக்கிறது சம்மந்தமாக க மூன்றாவது என்னோடய சர்ஜிக்கல் தியேட்டர் வேண்டாம் ஒரே நேரத்தில் ஒரு சர்ஜனும் ஒரு கைனோகாலஜிஸ்ட்டும் வந்து ஒரே நேரத்தில் போய் சர்ஜன் சர்ஜரி செய்து கொண்டிருக்கிறாங்கன்னா அந்த டைம் அவசரமான டெலிவரி ஒன்று வந்துட்டால் எமர்ஜென்சி டெலிவரி என்றால் கைனகாலஜிஸ்ட்டுக்கு அதை செய்யலாமல் போயிடும் ஸோ அதுக்காக இன்னொரு சர்ஜிக்கல் டேபிளும் இன்னொரு சர்ஜிக்கல் லேம்பும் கேட்கணும் அதோட அனஸ்தட்டிக் மிஷின் ஒன்று கேட்கணும் அப்போ அது சம கடைசியாக நான் வாக்குறுதிகள் கொடுக்க வேண்டியதாக போயிட்டது நான் அரசாங்கத்திட்ட நான் கதைச்சி எடுத்து தாரேன் அல்லது நாங்கள் அடுத்த வருஷம் ஜனவரி மாதத்துக்குள்ள நான் உங்களுக்கு ஏதாவது செய்து தரேன் எங்களுடைய கட்டமைப்பை பலப்படுத்தினா பிறகு அதில் வர ஃபண்டுகள் இருந்து நான் அதை விட வேண்டி தரேன் என்று சொல்லி நானே செய்ய வேண்டிய ஒரு நிலைமைக்கு போயிட்டேன் ஏனென்றால் இப்போ சில விடயங்கள் ரஜீவனுக்கு தெரியும் அவர்கள் ஒரு பாராளுமன்ற எம்பியாக இருந்து கொண்டு அவர்களுடைய அரசாங்கத்தின் குறை மாதிரி இருக்கிற விடயங்களில் பாராளுமன்றத்தில் கதை அப்போ அவர் ரஜீவன் மற்றது பவான் ராஜாக்கள் போன்றவர் எதிர்பார்ப்பினா ஓகே டாக்டர் நீங்கள் கதையுமோ நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அது அவருக்கே தெரியும் அப்போ அது விலங்குமரனுக்கு இல்லை அப்போ ரஜீவனும் பல தடவை குறுக்கிட்டு பொறுங்குற விலங்குமரன் நாங்கள் எப்படி முடிவெடுப்பமான் கதை கேட்கல அதையும் விடுற மாதிரி இல்லை என்றால் ரஜீவனுக்கும் இளங்கோ குமரனுக்கும் ஒரு ஈகோ பிரச்சனை ஒன்றியிருக்கு ஆனால் என்னென்றால் ரஜீவன் ஒரு படித்த என்ன சேப்பேன் ரஜீவன் வந்து கதை கேட்கல இளங்குமரன் கேட்கவும் ரஜீவன் கதை கேட்கல அமைச்சர் சந்திரசேகனே கேட்கிறார் என்றால் அந்த தினம் தெரியும் சந்திரசேகர அமைச்சர் வந்து பவானந்தராசர் கவிச்சதை வந்து ஏற்றுக்கொள்ள நான் கூட எம்பியா இருந்தேன் அவர் சேரன்னு சொல்றேன் என்றால் அவர் என்று அவர் ஒரு காலத்துல பானந்தராசுவரே சேரனு கூப்பிட்டு இருக்காம பத்திரி என்று பானந்தராயிரம் எங்களை கூப்பிடலாம் இளங்குமரன் என்றது என்பிபி அரசாங்கத்துல ஒரு பெரிய பெரிய பின்னடைவு முக்கியமா சாவச்சேரி மக்களுக்கு வந்து இளங்குமரன் எம்பி என்றது ஒரு பெரிய பின்னடைவு ஏனென்றால் இதரோட ஒரு அந்த பிரதேசத்தை சார்ந்த எம்பி என்றதுல அடிபட்டு எடுக்க வேண்டிய விடியான கணக்கு இருக்கு ஆனால் நான் அதில் சிம்பிளாக சொல்லி முடிச்சிருந்தேன்னா அது என்ற ஹைக்கில் வரும் நான் சாவச்சேரி வைத்தியசாலையை சாலைய நான் நினைக்கிறேன் அதுதான் என்னுடைய பதில் என்னென்றால் இந்தியா டிசிசி மீட்டிங் எந்த ஒரு பிரியோசனமும் இல்லாமல் முடிஞ்சது என்றும் மற்றது இன்றைய தினம் அந்த பூனேரிக்கான உள்ளூராட்சி விண்ணப்ப படிவங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு தகவல் தகவல் வந்திருக்கும் அதைப்பற்றியதாவது பூனேரி வந்து இன்றைய தினம் வந்து அந்த பொறுப்பில் நான் கொடுத்துருந்தேன் பூனாரிக்கு வந்து இன்றைய தினம் மற்றது எங்களுடைய தம்பி ஜெகதாஸ் விராசன்னு பட் அது அவருடைய டீம் எல்லாருமே போயிருந்து சகல ஃபோமும் முன்னுக்கு பின்னுக்கு பார்த்து என்ன நான் சொல்லிக்கிறேன் நினைவு நாங்க விளையாட மாட்டோம் ஸோ அதை பொறுப்பை விராசன கொடுத்தனால அதை வீடியோ எல்லாம் எடுத்து அனுப்பி அவர்கள் பார்த்து எல்லா ஃபோம் எல்லாம் சைனும் இருக்கிறதா இருந்தா போட்டோகிறார்கள் வின் பண்ணியிருக்கலாம் ஸோ பூனாரியும் பருத்துத்துறையும் நாங்கள் அப்படின்னு பண்ணுவோம் அதில் எந்த சந்தேகம் இல்லை பூனாரியும் பருத்துத்துறையும் சபை எங்கட கையில் வரும் அதில் இந்த சந்தேகம் இனி மற்ற மற்ற நிராகரிக்கப்பட்ட உள்ளூராட்சி வழக்குகள் நடந்து கொண்டிருக்கு திருப்பி போடுவதாக இருந்தால் நான் அந்த பொறுப்பு எல்லாத்தையும் பிரிவாச நேரியாக கொடுத்துருவேன் நான் அது கொடுத்துருவேன் என்றால் அது போன முறை நாங்கள் எதிர்பார்க்கல இவர்கள் இன்னொரு சேர்க்கல ரெண்டே மூன்றாம் மாதம் பதினாறாம் தேதி அடிச்சு எங்களுக்கும் தெராமல் இப்படி சில குளறுபடியும் நடக்கும்னு எதிர்பார்க்கல பெரும்பாலும் எதிர்பார்க்கிறோம் அந்த வழக்குகளில் தீர்ப்பு வந்து மீள ஒப்படைக்கிறதுக்கு இன்னொரு சந்தர்ப்பம் வழங்குமாறு திருப்பி தீர்ப்பு வேறு நினைக்கிறோம் அந்த சந்தர்ப்பத்தில் எங்கட பதினோரு சபையில பத்து சபை தான் தூத்துருக்கு அந்த பத்து சபையும் திருப்பி மறுபடியும் போடுவோம்னு நினைக்கிறோம் கிளிநொச்சி உட்பட கிளிநொச்சி மற்றது பவுனியா எல்லாமே போடக்கூடியன்னு நினைக்கிறேன் டிசிசி மீட்டிங்ல இப்போ உங்களை தவிக்கிற மாதிரி ஒரு கதையை வந்து அமைச்சர் சொன்னவர் தானே இப்போ இனி நடக்க போகிற கிளிநொச்சி டிசிசி மீட்டிங்கெல்லாம் உங்களுடைய வருகை என்ன மாதிரி இருக்கும் இல்லை கிளிநொச்சி எப்போ நாளைய தினம் நான் அதை சிந்திக்க உண்மையாக எனக்கு வழக்கு ஒரு சில வழக்குகள் இருக்குது இப்போ நீதிபதிக்கு அறிவித்து முதலே கேட்டு போகட்டுமான்னு கேட்டு ஓமன் சொன்னால் என்னால் போகக்கூடியதாக இருக்கும் அப்படி இல்லாட்டி அது ஒரு சிக்கலாக இருக்கும் ஆனால் நான் வழக்கு நாடுகளில் வழக்குகளுக்கு போகணுமன்றதையும் கௌரவ நீதிமன்றத்தையும் மதிக்கணும் அப்போ நான் இங்கேயும் டிசிசி மீட்டிங்கையும் போட்டிருக்கிறார்கள் வழக்கம் இருக்கிறது அப்ப அது சம்பந்தமா என்ன டிசைட் பண்ணலி போறதா இல்லையாண்டு பெரும்பாலும் போகணும்னு நினைக்கிறேன் அப்போது கௌரவ அமைச்சருக்கு வந்து அப்படி நிப்பாட்டுறதுக்குரிய அதிகாரமும் இல்லை அவர் அப்படி நிப்பாற்ற வர வேண்டாமான்னு சொன்னால் அதை எழுத்து மூலம் தெரியனமா இருந்தால் நான் போக விடுவேன் எனக்கு மக்களுக்கு தெரியும் இவர்கள் நான் வர வராமர அரசியல் பின்னடைவாக இருக்குமான்னு நினைக்கிறேன் என்ன வர வேணாம்னு சொல்றது ஏன்னா இந்த இருதலை கொள்ளி இறம்ப மாதிரி என்பிபி அரசாங்கத்துக்கு நான் இருந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு பிரச்சனை அவனை சுட்டாலும் பிரச்சனை சுடாட்டி பிரச்சனை அதனால நான் நினைக்கிறேன் அவர்கள் அப்படியான முடிவு எடுக்க மாட்டார நினைக்கிறேன் கௌரவ அமைச்சருக்கு சில கேள்விகள் நான் கேட்க விளங்குது விளாங்குது ஆனால் அதை தான் பாதையில் சொல்ல வலிக்கிற வழிகிடையே இளங்கும் குழப்பித்தான் நம்ம நாங்க அமைச்சர்ட்ட பின்னடைவோம் எல்லாத்தின் அரசாங்கம் பின்னாடி விளங்கும் தான் ஆரம்பிக்குது அமைச்சர் அப்படி வேலை சொல்லி எனக்கு இன்வைட்டிங்ல தருவோம் நம்ம இருந்தா நோட் இன்வைட் கிணாச்சிக்கையும் இன்வைட் பண்ணிருக்கணும் இன்வைட் பண்ணா விட்டா எனக்கு மிஸ் ஆகணும் இப்போ மக்களுக்கு தெரியும் இவர்கள் என்னதுக்காக இன்வைட் பண்ணா விடுகிறார்கள் மக்களும் இந்த அரசாங்கத்தை சிம்பிளா புறக்கணிக்கணும் அடுத்தடுத்த வர தேர்தலில் எம்பிபி சிம்பிளா புறக்கணிக்கப்படும் வந்தால் அவன் வந்தாலும் பிரச்சனை அவன் பிராட்டிலும் பிரச்சனை எம்பிபி மே பா மற்றது ஒவ்வொரு டிசிசி மீட்டிங்கில் அந்த ராணுவத்தினால் அங்கீகரிக்கப்பட்டு இருக்கிற அந்த காணி சம்பந்தமான விடயங்களை ஏன் அவையில் அது அவாய்ட் பண்ண நட்டமட்ட அந்த சப்டரையே இப்போ நிற்பாடினான் ஏனென்றால் எங்கண்ட இராணுவத்தால் கையகப்படுத்தப்பட்ட இந்த காணிகளையும் ஒரு ஒருபோதுமே அரசாங்கமும் கொடுக்கறதுக்கு தயாராகிள்ள வழியாம அந்த பாதையை பாருங்க ரோடு திறந்து விட்டவை இது கொடுக்கல ஆன அளவில் அந்த ஸ்டெப் எடுத்து விட்டவை திருப்பி போட்டுக்கணும் இதே மன்னர்லேயும் திருப்பி போடப்பட்டதாக ஒரு தகவலும் நான் நேராக கண்ணால் பார்க்கல நான் நினைக்கிறேன் இதுகள் வந்து ஒரு தேர்தல் நேரம் வாக்குறுதியும் மாற்றணும் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் இப்போ எனக்கு இந்த தேர்தல் இல்லை ஆட்டிலும் இப்போ இப்போ உங்களுக்கே தெரியும் இப்போ எனக்கு தேர்தல் பயனுள்ள பொறுத்த தேர்தலில் நான் இல்லை ஆனால் என்ன ஒவ்வொரு டிசிசி மீட்டிங் போகிறோம் என்றால் மக்கள் எண்ணில் வச்சிருக்கிற நம்பிக்கை அப்போது அதை நான் வந்து ஒரு நாளுமே புறக்கணிக்கல நான் தேர்தல் இல்லை தானே அப்போ போவோம் அப்படி அது சிவஞான சிறுதரனாக இருக்கலாம் அல்லது வேறு யாராவது இருக்கலாம் இந்த டிசிசி மீட்டிங் எடுக்க வராது வந்து அவையை பொறுத்த வரைக்கும் அவைக்கு வேறு வேலையில் இருக்கலாம் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய இந்த வேலையில் எனக்கு சரியான முக்கியம் அதனால தான் நான் போகணும் இறுதியாக இந்த என்பிபி அரசாங்கத்த பால்லா பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே அச்சுனாவை கண்டு பயப்படுகிறார்கள் இல்லை அப்படி என்ன கண்டு பயப்பட தேவையில்லை இல்லை என்ன ஏன்னு இல்லை எனக்கு கேட்டிருந்தா நான் அவையோட சேர்ந்து இயங்கியிருப்பேன் அவருக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்துருப்போம் அதாவது லாபமாக இருக்கின்ற ஆசை அந்த சேனத்துக்கு இப்போ அவையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தேவையில்லை தாங்களே செய்கிற மண்டேக்கு இல்லை இப்போ எனக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் புற பிள்ளைகளை கரெக்ட் பண்ணி வார காசுகளை திருப்பி போகாமல் தான் எனக்கு ஒரு இருக்கிற ஒரே ஆப்ஷன் இதே இவன் இந்த டிசிசி மீட்டிங்கை கோஆர்டினேட் சொல்லி என்னடா தந்திருந்தா நான் அதை தெளிவாக கோஆ்டினேட் பண்ணியிருப்பேன் முதலே சந்திரசகரில் சொன்னேன்னா நான் அவங்களால செய்ய இல்லாண்டா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் உள்பாக்கமாக மறைமுகமாகோ நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அது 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 செய்ய வேண்டிய மீட்டிங்களை கோர்டினேட் பண்ணி அது இந்த ப்ரொஜெக்ட்டுகள் எழுதி எல்லாமே நான் ஹெல்ப் பண்றேன் நான் ஒருத்தருக்கும் சொல்ல தேவையில்லை நீங்கள் அப்படி செய்கிறேன் நீங்க செய்கிற மாதிரி எல்லாத்துக்கும் சைன் கொண்டு கூட நான் சொல்லி பார்த்தேன்டா எனக்கு அது மக்களுக்கு அது முக்கியம் ஆனால் அது நான் நினைக்கிறேன் இவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை அவர்களுக்கு மான பிரச்சனையாக இருக்கும் அப்படி நான் நினைக்கிறேன் அது சற்று சிந்திக்கோணும் வேணும் அவையுண்டா இப்போ மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சா அதை எதிர்கட்சி நான் எதிர்கட்சி என்றும் இல்ல என்றா நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் குழு என்னால ஏதாவது பிரியோசனம் அதை பயன்படுத்திக் கொள்ளணும் அவர் பய அப்போ பயப்படுறது என்னென்றா தங்கண்ட இன்கெப்பாசிட்டி அதாவது தங்களால் இயலாதன்றதை அவன் ப்ரூவ் பண்ணிடுவானுன்றதா நீ பயம் ஆனா நானும் அதை யோசிக்கிறேன் இல்லை நான் அதை ப்ரூவ் பண்ண போகிறது இல்லை எனக்கு அது தேவையும் இல்லராசா ஆனா தயவு செய்து நான் இந்த பாடல் இருக்கிறேன் செய்ய வேண்டிய வேலையில செய்ய முடியல என்னுடைய பொருள் அவர்கள் என்னை பார்த்து பயப்படுறதுக்கு அப்படி ஒன்றும் இல்லை எனக்கு ஒரு பயம் இருக்கு நினைப்பேன் பைபா எக்ஸாம் கொண்டு போய் இல்ல படிக்காம போனா என்ன பிரச்சனை சொல்லி அதே பிரச்சனை வைக்காத அதன் கை இருக்கு அதால வந்து என் கேட்டுருவானா கேட்டா பதில் சொல்ல தெரியாம போயிடும் போது பயப்பட முடியும் மற்றபடி அவையே கண்டுதான் எனக்கு பயம் சூடுகணும் வந்து இதே என்ன கண்டா பயப்படுத்து இதே வந்து நீங்க யாழ்ப்பாணத்துக்கு கொடுத்திருந்தீங்க நோக்கம் என்னடாப்பன் இப்ப வைத்தியசாலையில பாரு இந்த நான் கொடுத்த வைத்தியசாலை ரெண்டுமே மாகாண அதிகாரங்களுக்கு பாரு வைத்தியசாலை திரிப்பட வைத்தியசாலையும் ரெண்டாவது சாவச்சேரி வைத்தியசாலையும் எல்லா மக்களுக்கும் போகணுமெண்டா ஒரு சில பேருக்கு மட்டும் நூறு பேருக்கு ஐம்பது பேருக்கு ஒரு வெயிலே செய்து கொடுக்கறத விட எல்லா மக்களுக்கும் சமமா இந்த காசு பிரிவடா அவங்கள வைத்தியசாலை அல்ல டிஎஸ் ஆஃபீஸ் அல்லது ஏதாவது பிரியோசன மாநிலத்தான் செய்யணும் நான் இந்த காசுல வைத்தியசாலையை கொடுத்ததுக்காக என்னடா மாகாண சபையில இருக்கிற வைத்தியசாலையில பல குறைபாடுகள் இருக்கு இல்லை பாருங்க வைத்திய ரஜி வந்து எல்லா குறைபாடுகளையும் இல்லை எங்கேயாவது காசு எடுக்கலாமோன்ற ஒரு ஆசோ ஒன்று பெருது எடுத்து அதற்காக செய்து கொடுத்தேன் ரஜி வந்து நான் எதிர்பார்க்கல ஆதார வைத்தியசாலை இவ்வளவு அஹ் குயிக்கா இவ்வளவு சிறப்பா வந்து எனக்கு கண்ணில் கண்ணீர் கூட வந்துட்டேன் என்றால் நான் ரஜிவோட அந்த நேரம் கொண்ட நான் ஆனால் என்னுடைய அந்த நேரங்கள்ல என்ன என்ன திட்டமிட்ட ரீதியில இவர்கள் இங்கே இருந்து அனுப்புகிறார்கள் என்றதால ஆனால் வந்தவர்கள் ரஜிவனா அந்த நேரம் வந்து என்னுடைய சகோதரி வைத்தியசாலைகள் வரைக்குள்ள கூட ரஜீவனார் சொல்லிகா ரெடி ஆச்சுன்னா உன்னோட எனக்கு ஒரு பிரச்சனை இல்லையாடாப்பா கோபிக்காச்சு அதுதான் ஐயோ அண்ணா உங்களோட எனக்கு எந்த கோவம் இல்லை எனக்கும் பயம் உங்களையும் நாளைக்கு தூக்கி போட்டு வேற வேலை தான் நான் ரஜீவன் அவர கேச்சினேன் ஆஹ் வைத்தியசாலையை வந்து என்ன ஒரு ஒரு சமூகத்துல வைத்தியசாலை ஃபுல்லா டெவலப் ஆக மாண்டாப்போ அதுல கே எனக்கு பிரச்சனை போகும் குடும்பத்துல பிரச்சனை இல்லாம போகும் அஹ் குடியாரோட பிரச்சனை இல்லை அப்போ மேக்சிமம் நடக்காது இப்ப நான் பாத்துருக்கேன்டா இனி எங்க தேவை என்ற பார்த்து குடுக்கிறது தான் ட்ரை பண்றேன் மற்றபடி இதுல அரசியல் என்று எந்த ஒன்று இல்லை என்ன பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு கொடுக்கணும் அதை நேரடியா மக்களுக்கு போய் சேரணும்